அதிர்ச்சி ஆனாலும் உண்மை. இசையமைப்பாளர் மகள் மறைவு. Ilayaraja வின் மகள் பவதாரிணி நேற்று காலை மறைந்து விட்டார், இறந்து விட்டார், காலமாகிவிட்டார். இசையமைப்பாளர் Ilayaraja வின் மகள் பவதாரிணி, வயது 47, உடல் நலக்குறைவால் காலமானார். அவருக்கு liver cancer, கல்லீரல் கேன்சர் இருந்துள்ளது. அதற்காக மருத்துவ செய்து கொள்வதற்காக srilanka சென்றுள்ளார். மிக வருத்தமான செய்தி. Ilayaraja வின் மகள் பவதாரிணி உடல் நலக்குறைவால் காலமானார். அவருக்கு 47 வயதேதான். அவர் பல படங்களில் பாடியுள்ளார். சிறிய வயதிலேயே தன் அப்பாவை போல நல்ல வளக்குரல் பெற்று பாடல்கள் நிறையாக பாடியுள்ளார். அவர் விருதும் பெற்றுள்ளார். அவர் பாடலுக்கு விருதும் பெற்றுள்ளார். அவர் மறைவிற்காக வருந்துகிறோம். நன்றி.